இப்போ என் கேள்வி ஒன்று, நீங்கள் கையை தூக்கி சரண்டர் பண்ணல, இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் நான் தான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் ஒரு மூணு நாள் மட்டும் வீட்டில் உட்காருங்க, பூமி பந்து சொல்கிறத நிறுத்திடும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? பாவம் மணிகண்டன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு வீட்டிலேயே உட்காந்துட்டாரு. அவர் மிகுந்த மன உளைச்சல்ல இருக்கிறாரு. அதனால நம்ம என்ன பண்ணலாம், சூரியன் வந்து ஒரு மூணு நாளைக்கு வரமாட்டார் வெளியில. நான் இனிமேல் நான் உதிக்கிறதை நிறுத்திக்கிறேன்ப்பா. சந்திர பகவான் நைட்டு வரமாட்டாரு, காற்று அடிக்கிறதை நிறுத்திடும். பாரதி ராஜா படம் எல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுறதுக்கு எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? இது நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏங்க, நீங்க செத்து போனாலும் செத்து போகலைனாலும் இந்த உலகம் அந்த வேலையை பண்ணத்தான் போகுது. நீங்க வாழ்ந்தாலும் வாழலனாலும் இந்த உலகம் அந்த வேலையை பண்ணத்தான் போகுது. உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நினைப்புன்னா, நான் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், அப்படி ஒன்றும் இல்லை. இதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வேலைகள் இதுக்கு முன்னாடி செஞ்சிருப்பீங்க, எல்லாமே சக்சஸ் ஆயிருச்சா? நீங்க தான் கஷ்டப்பட்டு தானே செஞ்சீங்க, இன்வால்வ்டாக தானே செஞ்சீங்க, ஏன் சக்சஸ் ஆகலை? மிகுந்த அறிவோடு மிகுந்த தெளிவோடு பக்கா பிளான் போட்டு பக்கா ஸ்கெட்ச் போட்டு தான் பண்ணீங்க, ஏன் சக்சஸ் ஆகல? ஒய்? ஏன்னா இறைவன் அருள் இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல. இறைவன் கொடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் கொடுக்க முடியாது. இப்போ கொடுக்கிறது யாரு, தடுக்கிறது யாரு? இப்போ உங்களுக்கு என்ன வேலை? பேசாம கவனி, என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனி. ஆடினதெல்லாம் போதும், என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனி, பாரு, என்ன என்ன ஹேப்பனிங் ஆகுதுன்னு கவனி, கவனி, கவனி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு செய்யறதுக்கு இங்க ஒரு வேலையும் இல்லைன்னு அர்த்தம். உயர்ந்த கட்ட தத்துவம் என்ன தெரியுமா? ஜே கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ, ரமண மகரிஷி, அகத்தியர், போகர், புலிப்பாணி எல்லாரும் சொல்லிட்டு போன மிக உயர்ந்த உச்சகட்ட தத்துவம் என்ன தெரியுமா? கவனி. அவ்வளவுதான். என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க எல்லாரும்? என்னங்க சொல்லிட்டு போயிருக்காங்க? ஜஸ்ட் விட்னஸ் it. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவா நடக்குது, யாருக்கோ நடக்குது, நீ என்ன பண்ண, உங்களுக்கே நடந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்? கவனி. கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து போராடி ஒரு விஷயம் நடக்கலையா, இது எழுதப்படலை போலன்னு சொல்லி ஏத்துக்கணும். எனக்கு எப்படி இது நடக்காம போலான்னு சொல்லி சண்டைக்கு போக கூடாது. புரியுதா புரியலையா நான் சொல்றது? நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கேன், எவ்வளவு தூரம் யோசிச்சிருக்கேன், எத்தனை பேருக்கு எவ்வளவு சாப்பாடு கொடுத்தேன், எனக்கு எப்படி நடக்காம போலாம் கேட்க கூடாது. ஏன்? இறைவன் ஏதோ ஒரு நல்ல காரணத்திற்காக அதை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார். புரியுதா புரியலையா?
ஒரு சில நேரத்துல ஒரு எஃபோர்ட்டும் போட்டிருக்க மாட்டீங்க, டக்குன்னு ஃபோன் பண்ணுவான், வந்து கொடுத்துட்டு போயிடுவான், வச்சுக்கோங்க, எதா வேணா வச்சுக்கோங்க, அது எதை வேணா கொடுத்துட்டு போகலாம். நடந்திருக்கா நடக்கலையா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? கை தூக்குங்க. நீங்க எஃபோர்ட்டே போட்டிருக்க மாட்டீங்க, ஏதோ பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு லைஃப்ல நடந்திருக்கும். எஸ் ஆர் நோ? எப்படி நடக்குது? டிசைன்ல இருக்கு சார். அது எதுல இருக்கு? டிசைன்ல இருக்கு. எந்த டிசைன்ல இருக்கு? உங்க லைஃப் டிசைன்ல அது நடந்தாகணும்னு இருக்குது, அதனால அது நடக்குது. இல்லாட்டினா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆக மொத்தம் என்ன அர்த்தம்? அவனின்றி ஓர் அணுவும். இது பாட்டா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இல்லை, அதை ஆராய்ச்சி பண்ணி கவனிக்கணும். அவன் இன்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் இல்லாமல், அவன் அனுமதி கொடுக்காமல், அவன் ஆசீர்வாதம் செய்யாமல். இங்கே ஓர் அணுவும் அப்படின்னா என்ன? ஒரு ஆட்டம் கூட நகராதான். ஒரு ஆட்டமே நகராதுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு கெட்டது அவனுக்கு தெரிஞ்சு நடக்குமா தெரியாம நடக்குமா? தெரிஞ்சு நடக்குமா தெரியாம நடக்குமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? டிசைன்ல இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் என்ன நல்லது பண்ணாலும் அவனுக்கு நல்லதே நடக்காது. காரணம் என்ன? அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான், ஸ்டில் he has to வெயிட்னு அர்த்தம். ஒருத்தன் ஒரு நல்லதுமே பண்ணியிருக்க மாட்டான், சொன்னதை கேட்டு அடுத்த நாள் போய் சரி சொன்னதை செய்வோன்னு மொதல் நாள் மொதல் டைம் செஞ்சிருப்பான். அது அது எப்ப செய்யறானோ செஞ்ச அடுத்த நாள்ல இருந்தே அவனுக்கு ஃபுல்லா நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். இது எப்படி? டிசைன்ல இருக்கு. அடுத்தவனை பார்க்க கூடாதா? அடுத்தவனை பார்க்கணுமா? தத்துவம் என்னங்க சொல்லுது? அடுத்தவனை பார்க்காதன்றது நல்ல தத்துவமா? அடுத்தவனை பாருன்றது நல்ல தத்துவமா? ரெண்டுமே நல்ல தத்துவம் தான். எப்ப பார்க்க கூடாது எப்ப பார்க்கணும்னு தெரியணும், அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுங்க. எப்ப பார்க்க கூடாது அப்படின்னா, நாலு பேர் உங்களை தப்பு தப்பா பேசுறான் அப்படின்னா அந்த நேரத்துல அதை லிசன் பண்ணக்கூடாது. உண்மையாவே தப்பு இருக்கு அப்படின்னா நீங்க திருத்திக்கணும். உங்க மேல தப்பு இல்லை பட் தப்பு தப்பா பேசுறான்னா அப்ப அடுத்தவனை பார்க்க கூடாது. புரிஞ்சுதா? இப்ப இறைவன் அருள் வேணும், ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அப்ப என்ன பண்ணணும்? அடுத்தவனை பார்க்கணும். இந்த உலகம் பல புதிர்களை உங்கள் வாழ்க்கையில் மறைத்து சூட்சமமாக ஒளிச்சு வச்சிருக்குது. இப்ப மணி எத்தனை எக்ஸாக்டா சொல்லணும்னா இன்னும் பதினோரு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு, அப்படிதானே? பதினோரு மணி ஆக பத்து நிமிஷம் இருக்கு. பன்னெண்டு மணிக்கு என்ன நடக்கணும்? பன்னெண்டு அஞ்சுக்கு என்ன நடக்கணும்? பதினோரு மணிக்கு என்ன நடக்கணும்? பதினொன்னு அஞ்சுக்கு என்ன நடக்கணும்? பதினொன்னு பத்துக்கு என்ன நடக்கணும்? பதினொன்னு பதினஞ்சுக்கு என்ன நடக்கணும்? எல்லாமே டிசைன்ல இருக்கு.
ஒரு நிமிஷம் முன்னாடி நடக்காது, ஒரு நிமிஷம் பின்னாடி நடக்காது, ஒரு நொடி முன்னாடி நடக்காது, ஒரு நொடி பின்னாடி நடக்காது. அந்த நேரம், அந்த நொடி, அந்த செகண்ட்ல தான் அது எக்ஸிக்யூட் ஆகும். எப்படி ஆகும்லாம் கேட்காதீங்க, அதுதான் இறை. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கூலாயிருவீங்க நீங்க, அமைதியாயிரும் மனசு. நீ எத்தனை பயிற்சி பண்ணாலும் அமைதியாகாத மனசு ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அமைதியாயிரும். எது தெரியுமா? எதுவும் உங்க கண்ட்ரோல்ல இல்லை. ஸ்ட்ரெஸ்னா என்னங்க நீங்க சொல்லுங்க, ஸ்ட்ரெஸ்னா என்ன? டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க. மைண்ட் ஸ்ட்ரெஸ்னா தான் மன அழுத்தம். ஸ்ட்ரெஸ்னா என்ன? இப்பதான் உயிரை கொடுத்து போராடி மைண்ட் ஸ்ட்ரெஸ்னா தான்ப்பா மன அழுத்தம். ஸ்ட்ரெஸ்னா என்னன்னா மன அழுத்தம். அப்படி கரெக்டா சொன்னீங்க, சொல்லுங்க. ஸ்ட்ரெஸ்னா என்ன? அழுத்தம், அவ்வளவுதான். ஸ்ட்ரெஸ்னா என்ன? நல்லா வார்த்தையை கவனிக்கணும். ஸ்ட்ரெஸ்னா என்ன? அழுத்தம்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒண்ணு அழுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதான் ஸ்ட்ரெஸ். பாருங்க, நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுலயே எல்லா பதிலும் இருக்கு. அழுத்தம் அப்படின்னா ஏதோ ஒண்ணு அழுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த ஸ்ட்ரெஸ் போகணும்னா என்ன பண்ணணும்? இன்னும் அழுத்துவீங்களா? எப்படியாவது இதை நான் எடுத்தே ஆகணுங்க. ஸ்ட்ரெஸ் இன்னும் அழுத்து, இன்னும் செத்து போயிருவீங்க ஒரு கட்டத்துக்கு மேல மூச்சு விட முடியாம. எப்படி வசதி? ஸ்ட்ரெஸ்னா என்ன? அழுத்தம். இந்த அழுத்தம் போகணும்னா என்ன பண்ணணும்? கையை விட்டுட்டீங்கன்னா அதுவே போயிடும் அழுத்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எது உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? எனக்கு இங்க ஒரு கடமை பாக்கி இருக்கு, எனக்கு இன்னும் இங்க ஒரு கடமை பாக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் உங்க தலை மேல இழுத்து போட்டு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி பண்ணீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிருவீங்க, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் வந்து. இப்ப என் வேலையெல்லாம் நான் பார்க்க வேணான்றீங்களா தம்பி? உங்க வேலையை பாருங்க, நான் வேணான்னு சொல்ல. ஊரா வேலையெல்லாம் எதுக்கு சேர்த்து பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்க? தேவையில்லாத பஞ்சாயத்து, தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத எவன் பஞ்சாயத்தையே தூக்கி ஏன் தலையில போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறீங்க நீங்க? அழுத்தமா இருக்குன்னு தெரியுது, என்ன பண்ணணும்? விட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுவுமே இங்க நீங்க பண்ணலன்னு நான் சொல்லிட்டேன்ல, எஸ் ஆர் நோ? கையை தூக்கிட்டு சரண்டர் ஆயிருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒண்ணு வேணாம், நம்பிக்கை இல்லையா? ஒரு மூணு நாள் இப்படி வாழ்ந்து பாருங்க, எப்படி உங்க வாழ்க்கை இருக்குன்னு உங்களுக்கு அப்பதான் புரியும். மூணு நாளுக்கு அப்புறம் ஃப்ரீயா இருக்குன்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்லாட்டினா பழையபடி நீங்க அழுத்தத்திலேயே வாழுங்க, அந்த ஸ்ட்ரெஸ்லயே வாழுங்க. உங்களை நான் வேணானே சொல்ல. ஒரு த்ரீ டேஸ் இறைவன் தான் எல்லாத்தையும் பண்றாரு, எல்லாத்துக்கும் அவர் தான் காரணகர்த்தா. அனைத்து வலிமையும் அனைத்து ஆற்றலும் அனைத்து சக்தியும் அவரிடம்தான் இருக்கிறது, அவரிடம்தான் உள்ளது. அவர்தான் அனைத்திற்கும் காரணகர்த்தா என்பதை நீங்கள் உணர்ந்து என்ன பண்ணணும்? கையை தூக்கிட்டு சரண்டர் ஆயிருங்க, அழுத்தம் போயிடும்.